வெற்றி எனக்கு, வெற்றி வெற்றி எனக்கு. என்ன அகம்பாவம்! மண்டலம் புகழும் காபி மைந்தனாக அவதரித்தவர் வசிஷ்டனால் முனிவனான வெண்டர் வேதியை கொண்டதோர் சத்தியவேதை பையனாக்க கொண்டதோர் எண்ணத்தோடு கொற்றவ சபை வந்து திடீரென்று தேவேந்திரன் ஒரு கேள்வியை கேட்டுவிட்டார். பூலோகத்தில் மானிடராக பிறந்தவர்கள் பொய் சொல்லாதவன், தன் தாரம் என்று பிரதாரம் சிக்காதவனும், தன் உயிரை போல் மண்ணுயிரை காக்கக்கூடியவன் யார் ஒருவன் பூலோகத்தில் இருக்கின்றாரா என்று கேட்டார். 33 தேவர்களும் 48 ரதிகளும் யார் ஓடிய சபையிலே எல்லோரும் மௌனமாகத்தான் இருந்தோம். இந்த வசிஷ்டன் எழுந்து தனது பெருமையை பரப்பிக் கொள்ளும் பொருட்டு தனது சீடன் ஹரிச்சந்திரன் ஒருவன் இருக்கிறான் என்றான். ஹரிச்சந்திரன் உத்தமன், சத்தியவந்தன், ஏகாபத்திரி விரதன், திருச்சங்கு சக்கரவர்த்தி ஆத்திரத்திலே ஓ சுவர்க்கத்தை அமைத்துக் கொடுத்தவன் நான். அவன் புதல்வன் தானே ஹரிச்சந்திரன். அவனை பற்றி எனக்கு தெரியாத என்ன? இந்த ஏன் அதை சொல்ல வேண்டும்? உடனே எழுந்து வசிஷ்டன் ஒருவன் முற்றிலும் போய் பொய்யன், துஷ்டன், பரதாரக்காரன் என்று தேவலோகம் விடுவிடுக்க கட்சிக்கிறேன். அப்போதாவது சும்மா இருந்தாரா? என்னோடு வாதாட வந்து விட்டாரே. ஹரிச்சந்திரனை பொய்யனாக்கி விட்டார். மாற்று மடத்தை போன்று மதக்குடத்தை சொல்ப்பானா? என்ன துணிவு! எப்படி ஹரிச்சந்திரனை பொய்யனாக்கி விடுவதென்று கட்டினேன் கங்கணம். சென்றேன் இரண்டொரு நாள் அயோத்தி.
நாடு நகரை பறித்தேன், கடனுக்காலாக்கி காசிக்கு வந்துவிட்டேன். அக்கினி தேவனை அழைத்தேன். அக்கினி தேவா வாவேட்டே, அக்கினி தேவா, இப்போது நீ இந்த காசிப நகரத்தில் நீ பிராமணர் குலத்தில் வதித்து காலகண்டனாக அவதரித்து அரிச்சந்திரனுடைய பெட்டு பிள்ளையை விலைக்கு வாங்கி அவர்களை படாத கொடுமைப்படுத்தி எப்படியாவது அவர்களிடமிருந்து எனக்கு ஓர் மொழியாவது வாங்கி தர வேண்டும். சென்று விட்டான் அக்கினி தேவன். காதுமா நகரத்தில் பரம்பரை தோற்றிய வீரபாகுவையும் அவனது மனைவியையும் என்ன மதிமயங்க செய்து இமயமலை சாரலில் வைத்து விட்டேன். யமதர்மா, ஷாபாஸ் யமதர்மா, இப்போது நீ இந்த காது மயானத்தில் நீ வீரபாகுவாக அவதரித்து அரிச்சந்திரனை கருதச் செய்து அவன் சுடுகாடு காக்க வைக்க வேண்டும். சென்று விட்டான் யமதர்மா. உனது சீடன் ஹரிச்சந்திரன் படுபாட்டை பார். யாரிடத்தில் அமுதை காட்டுகிறாய் பாரடா. ஹலோ, லோகிதாசன் மேலே வனாந்தரம் செல்கின்றான். அவன் இங்கே திரும்பி வரவிடக்கூடாது. அவனை எங்கே சாகுபடி செய்ய வேண்டும். அவனை எங்கே சாகுபடி செய்து விட்டால் பெற்ற மனம் விட்டு பிள்ளை மனம் கல் என்பார்கள். பெற்ற மனதானது பொழுது அடைந்தவுடனே பிள்ளையை காணவில்லை என்று பரிதவிப்பார் சந்திரமதியானவர். அப்படி என்றால் என்ன செய்வாள்? பிள்ளை பாசமானது எப்படியாவது தப்பி ஓடத்தானே செய்வாள். தப்பி ஓடிவிட்டார். தப்பி ஓடிவிட்டார். வெற்றி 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 நமக்கே. ஆவா, தேவர்கள் எல்லோரும் அழைத்து விட்டோம். நீ யாரை அழைப்பது? சபா நாகேந்திரனை பாம்புருவாக வரச் செய்து அவனை தடுத்துக் கொள்ளும்படி செய்ய வேண்டும். நாகப்பா, நாகேந்திரா, நீ உன் கருணை கண்கள் திறக்க வேண்டும், என் காரியங்கள் முடிய வேண்டும். இப்போது நீ பாம்பாக காட்சியருள வேண்டும்.
சபாஸ், பாம்பு காட்சி இருந்து விட்டார். அப்படி என்றால் பிள்ளைக்கு பிறந்த
இவ்வரங்கில் விஸ்வாமித்திராக நடிக்கும் அண்ணன் கரிசல்குளம் SS முனிசாமி அவர்களுக்கு தஞ்சாவூர் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
நன்றி நன்றி நன்றி. எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்திய தஞ்சை மண்ணிலே பிறந்து தஞ்சாவூர் என்ற கூர்மையுடன் இருக்கும் இந்த ஊர் எப்போதும் நலமோடு வாழ வாழ வேண்டும் என்று அது சகல தெய்வங்களையும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். எனக்கு எங்கள் தமிழ்நாடு நடிகர் சங்கத்தின் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் எனது ஆசா சூடியூர் கணேசவாதி பிள்ளை அவருடைய நினைவாகவும் இருகரத்தும் குற்றி வணங்குகிறேன். வணக்கம்.